Welcome to Padagotti vlogs.
இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா போட்டை எடுத்துக்கிட்டு அலசு சுரண்டா. நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் டீமு இதுதான். எங்கள் டீமு இந்த இருக்காப்புல கருப்பேன்.
ஹாய், இப்போ எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் போட்டை எடுத்துக்கிட்டு அலை சுண்ட வந்திருக்கோம். அலை சுண்டுறதுனா கடலில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஸோ கிராமம் அந்த கடல் தொழில் தெரியாதவங்களுக்கு தெரியாது. அதாவது போட்டு கீழே பாசி பிடிச்சிருக்கும். அந்த பாசி சொரன்னா தான் போட் ரன்னிங் போகும். அதே இருந்துச்சுன்னா ரன்னிங் போகாது, போட்டு அப்படியே கல் மாதிரி இருக்கும். அதனால சொரண்டை வந்திருக்கோம். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பட்டுக்கோட்டை பக்கம் மல்லிப்பட்டினங்கிற எங்கள் ஊர். அந்த ஊருக்கு பக்கத்தில் மனோராங்கிற ஆத்வாய் பக்கத்தில் போட்டு அலை சுரண்டுறோம். இந்த பாருங்க, எங்கள் ஏரியா ஃபுல்லாக தெரியும் பாருங்க. நல்லா இருக்கும் பிளேஸ். இப்போ எங்கள் டீம்ஸ்லாம் வந்திருக்கோம். போட்டு சுரண்டிக்கிட்டு இதுதான் அலை சுரண்டுறது. இந்த பாருங்க, இதுதான் அலசு. அதாவது இந்த கடல்ல பயங்கரமானதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்களா, ஆபத்தானதெல்லாம் காட்டுற பாருங்க. இதுக்கு பேர் ஆக்கு. இது என்ன பண்ணுவோம், கடல்ல இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். நம்ம அப்படி மிதிச்சுட்டு வருவோமா, பொசுக்குன்னு இப்படி காலை வச்சிருவோம். என்ன ஆகும், அப்படியே பொழந்துரும். அதாவது இது பார்க்க சாப்பிட்டா தான் இருக்கும், உடைச்சா உடையும், உடைச்சா அப்படி உடையும். ஆனால் அது மிதிச்சோம் அப்படின்னா ஷார்ப்பாக இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே என்ன ஆகும், அப்படியே பொழந்துரும். மாசம் கணக்கில் அந்த காயம் ஆறாது. கடல்ல நிறைய ஆபத்தானது இருக்கு, நல்லது இருக்கு. நல்லதுன்னு பார்த்தா கொஞ்சம் தான், அதாவது வருமானம். கெட்டதுன்னு பார்த்தா இந்த மாதிரி மீன் முள் குத்துறது. கடல்ல நிறையான ஆபத்தானதாக இருக்கு, ரொம்ப மோசமானது.
கருப்பா, நான் படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகலாம்னு இருக்கேன். எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனால் நல்லா சம்பாதிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா?
வெளிநாடு வாழ்க்கை ஜாலியெல்லாம் கிடையாது. ஜாலிங்கிறது நம்ம உருவாக்கிக்கிறது தான். வெளிநாட்டு வாழ்க்கை ரொம்ப மோசமானது. எப்படின்னா, நான் வந்து ஸ்டார்டிங்கில் என்னையெல்லாம் வெறும் 95,000 ரூபாய்க்கு வித்தாங்க சவுதியில். சொல்கிற வேலை ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். அதாவது சொல்கிற சம்பளம் ஒன்றா இருக்கும், அங்கே கொடுக்குற சம்பளம் ஒன்றா இருக்கும். எனக்கு எப்படி அப்படின்னா, எனக்கு சொன்ன சம்பளம் வேற, கொடுத்த சம்பளம் வேற. சொன்ன வேலை வேற, கொடுத்த வேலை வேற. அங்கே எனக்கு டிரைவர் வேலை அப்படின்ட்டு நான் போனேன். நான் போய் 5 வருஷம் ஆச்சு, சவுதிக்கு தான் போனேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு இங்கே உள்ளூர்காரங்க தான் என்னை விற்றாங்க. போகிறேன், ஒட்டகம் மேய்க்க விட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு முதல் வேலை ஒட்டகம் மேய்க்க. என்னடா எடுத்தவொடனே கொண்டே ஒட்டகம் மேய்க்க விட்டாங்களே, எனக்கு ஃபஸ்ட்டு முடியாது. ஏன்னா அங்கே என்ன சொன்னான்னா, உனக்கு நல்ல சம்பளம் மாதம் 40,000 கிடைக்கும் அப்படின்னு. அங்கே போனால் 25,000 தான் சம்பளம். என்னை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கரெக்டாக விற்றுட்டாங்க சவுதியில். இங்கே ரொம்ப கஷ்டம். நம்ம ஜாலி இங்கே என்ன நினச்சிட்டு இருப்போம், எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் செம்ம சந்தோஷமா இருப்பான், ஜாலியாக இருக்கான், சென்ட்டுக்கிட்டு அடிச்சுட்டு வர்றான், நல்லா மணக்க மணக்க வர்றான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சரி போகலாம்டா, நம்மளும் விளையாடு போகலாம், நல்லா சம்பாதிக்கலாம். மோசமானது. லக்கு தான் எல்லாருக்கும். வேலைங்கிறதா நல்லவங்க அமையிறதும் கெட்டவங்க அமையிறதும். வெளிநாட்டை பொறுத்தளவு கௌரவம் பார்க்கக்கூடாது, தன்மானம் பார்க்கக்கூடாது. எல்லாத்தையும் இழந்து தான் அந்த இடத்துல வேலை பார்க்கணும். நான் அப்படி தான் வேலை பார்த்தேன். அந்த இடத்துல நான் வேலை பார்க்க போகும்போது ஒரு வாரம் நான் சண்டை போட்டேன். என்னால் பார்க்க முடியாது, எனக்கு மொழி தெரியாது, சண்டை போட்டேன். ஏன்னா அப்புறம் என்ன பார்த்தேன், என்ன பண்ணுற, வந்தாச்சு, பணத்தை கட்டிட்டோம், அந்த 1 லட்ச ரூபா எடுக்கணும்ல, அந்த 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த நிலைமை ஏன்னா 25,000 ரூபா என்னால் 8 மாதத்துக்கு அந்த இடத்த விட்டு நான் வர முடியல. அப்புறம் அங்கே இருக்கிற பக்கத்தில் வந்து மஜ்ரான்னு ஒன்று இருக்கும், அதாவது அந்த காய்கறி தோட்டம். அவங்க கிட்ட பேசி பேசி தமிழாளுக்கிட்ட பேசி 8 மாதம் கழிச்சு தான் நான் வேற வேலைக்கே வந்தேன்.
வெளிநாட்டு வாழ்க்கைன்னா ஈஸி கிடையாது. ரொம்ப மட்டமான வெளிநாட்டு வாழ்க்கைன்னா, ரொம்ப கஷ்டமான வேலைன்னா அதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை தான். பெற்றவங்களை விட்டு, சொந்த பந்தத்தை விட்டு, தனிமைன்னா என்ன, நம்ம திங்கிற சோறுனா என்ன. அதாவது நான்லாம் ஒரு வருஷத்துக்கு சாப்பாடே என்னன்னு தெரியாமல் வளர்ந்தேன். சாப்பாடுனா இங்கே வந்து நிறைய நம்ம சாப்பிட்ருப்போம். வெளிநாடு போனோம்னா இந்த காஞ்ச ரொட்டி, குப்பூசு, தயிர் இதை தொட்டு தான் திங்கணும். இல்லை வெறும் ரொட்டி தான். எனக்கு அந்த ஒட்டகம் மேய்க்கும் போது அந்த சாப்பாடுலாம் கிடைக்காது. அவன் கொடுக்கறது தான். காலையில் போனான்னா சாயந்தரம் தான் வருவான். நேற்று கொடுத்த ரொட்டியை தான் நான் காலைல சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு இருப்பேன். என்னை வித்தானுவ, அப்படி காசுக்காண்டி வித்தாங்க. நல்லவனும் இருக்காங்க, கெட்டவனும் இருக்காங்க.
அப்புறம் எப்படி தான் வெளிநாட்டுக்கு போகிறது?
அதாவது வெளிநாட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, உன் ஃப்ரெண்டு யாராவது அங்கே இருக்காங்களா, அந்த வேலையில யாரும் அந்த வேலையை பார்த்துருக்காங்களா, அந்த வேலையை பற்றி அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தில் இறங்கணும். இந்த பாதி ஏஜென்ட்டை நம்பினா போகக்கூடாது. ஏஜென்ட்டை நம்ம மனுஷனை வித்துடுறாங்க. அதாவது நம்ம தெரிஞ்சவங்க, கண்ணுக்கு தெரிஞ்சவங்களே நம்மளை விற்கும் போது ஏஜென்ட்லாம் யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம தான் பார்த்து பத்திரமா போகணும், பணத்தை ஏமாந்துடக்கூடாது. இப்போ நான்லாம் ஏமாறலையா, போனா எல்லாத்தையும் அனுசரிச்சு சில பேர்லாம் எல்லாருமே ஏமாந்து தான் போகிறாங்க. என்ன பண்ணுறது, போயிட்டோம், அனுசரித்து வாழணும், கஷ்டத்தை வந்துட்டோம், குடும்பத்தை நினச்சிக்கிட்டு நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் போகிறதுனால தான் யாருமே திருப்பி பேச முடியாமல் குரல் கொடுக்க முடியாமல் இருக்காங்க. அது மாதிரி தான் சில பேர் இருக்கிறவன் திரும்பி வந்துடுறான், இல்லாதவன் என்ன பண்ண முடியும், இருந்து வேலை பார்த்து தான் ஆகணும். அது மாதிரி தான் எல்லாரும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு முக்கால்வாசி பேர் வெளிநாட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழ்றதுக்கு காரணம் குடும்ப சூழ்நிலை தான். அதை நினச்சி தான் வாழ்றாங்க. அப்போ நான்லாம் என் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சு தான் நான் ஒட்டகம் மேய்ச்சேன். ஏன் நான்லாம் ஒட்டகம் மேய்க்கிறேன், நான் படித்தது டிப்ளமோ படிச்சுட்டு ஒட்டகம் மேய்க்கிறாளா, எனக்கு என்ன தேவையா? அதனால் வெளிநாட்டுக்கு போகணும்னா பார்த்து சூதானமாக போகணும். ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்லாம் தள்ளி விட்ருவாங்க. என்னெல்லாம் அடித்தாங்க, என்ன நான் அடியெல்லாம் வாங்கிட்டு தான் இருந்தேன். துப்பாக்கி கையில் இருக்கும், சுட்டு போடுவாங்க, உயிர் போயிடும். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் வாழணும். அதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. பார்த்து வெளிநாட்டு போகணும் அப்படின்னா வெளிநாட்டுலாம் போக தேவையில்லை. படிச்சியா, கரெக்டான படிப்பை சூஸ் பண்ணு. இங்கேயே நல்ல வேலை இருந்தாப்புல வெளிநாட்டு வருமானத்தை இங்கேயே இருக்கு. வெளிநாடு போய் தான் சம்பாதிக்கணும் அவசியம். இங்கேயே வருமானம் இருக்கு, சம்பாதிக்கலாம். பட் என்ன, வெளிநாடு போனால் மிச்சப்படுத்தலாம், பணத்தை மிச்சப்படுத்தலாம். சாப்பாடோட அருமை தெரியும். சுற்றி உள்ளவங்க நம்ம எந்த அளவுக்கு ஊர்காட்டுக்குள்ள கெத்து காட்டி இருந்துரும். இந்த கெத்தா தெரியிறவன், பணத்தை அள்ளி இறைக்கிறவன், பெற்றவங்க சோறு போட்டால் அந்த சோத்தை மதிக்கிறது இல்லை, என்ன சாப்பாடு பண்ணு, அந்த மாதிரி உள்ளவன்லாம், இந்த குடிக்கிறவன், அந்த மோசமான பழக்கம் தெரிகிறவன்லாம் வெளிநாடு போனான்னு வச்சுக்குவேன், திருந்தி வருவான். ஒரிஜினல், அதாவது அக்மார்க்கு 24 கோல்டாக வருவான் வெளிநாடு போகிறவன். இவ்வளவுதான். மற்றபடி நீ சம்பாதிக்கணும் அப்படின்னு போனீங்கன்னா சம்பாதிக்கலாம். ஆனால் வயசு போயிடும், லைஃபு போயிடும், சந்தோஷம் இருக்காது, தனிமையிலேயே வாழ்க்கை ஓடிடும். சுற்றி பார்த்தா கண்ணுக்கு தெரியுது யாருன்னே தெரியாது. ஒரு வெளிநாட்டு வாழ்க்கைலாம் ரொம்ப மோசமானது. நல்லா அனுபவிச்சிருக்கேன். 5 வருஷம் வெளிநாட்டு வாழ்க்கை. இப்போ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து போட்டு வாங்கி இந்த தொழில் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். யாரையும் நம்பக்கூடாது, இன்க்ளூடிங் பெற்றவங்கள முதற்கொண்டு. உன் வாழ்க்கை உன் கையில். அதனால் படித்து முடிக்கிறியா, வெளிநாடு போகணும் என்ன இருக்கா, நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக போனீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். அவ்வளோதான். வெளிநாட்டு வாழ்க்கைலாம் ரொம்ப மோசமானது, பயங்கரமான வாழ்க்கை அதெல்லாம். ஐயோ நரக வேதனை. தனிமையெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். பார்த்து தான் போகணும்.